அனைவருக்கும் Easwaran English reading channel மூலம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பக்கம் 440இல் இக்கி கீ தமிழ் உயிர்மெழுத்து கீ என்ற உச்சரிப்புக்கு ஆங்கிலத்தில் 8 கீ உச்சரிப்புகள் உண்டு என்பதை உங்களுக்கு நான் விளக்கப் போகிறேன். நம்ம ஆங்கிலத்தில் ஈ என்ற உயிரெழுத்துக்கு இ, இஇ, இஏ, ஐ, ஏஏ 5 ஈ உண்டு என்று உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஆங்கிலத்தில் 5 ஈ உண்டு உயிரெழுத்து. அந்த 8 இக்கு இருக்குன்னு உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குது? 8 இக்கு. அந்த இக்கு போய் ஈ போட சேர்ந்தால் கீ உண்டாகுது தமிழில். அதே மாதிரி ஆங்கிலத்தில் 8 இக்கு போய் அந்த 5 ஈ ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ ஒரு சேரும்போது 8 கீ உச்சரிப்பு வருங்கள். இப்போ விளக்குறேன் பாருங்கள். இது பாருங்கள், இக்கு ஈ கீ. அப்போ சி சி என்று ஒரு இக்கு இருக்குது, அதனோட கீ வார்த்தை வராது, கீ வார்த்தை வராது. அடுத்து ஜி எடுத்துக்கிற பாருங்கள், ஜி ஜி ஜிவோட ஒரு முதல்ல ஈயை சேர்த்தா கீ வார்த்தை இல்லை. அப்போ 2 ஈயை சேர்த்தா கீ, ஜி கூட்டல் இஇ ரெண்டும் போட்டோம்னா ஜிஇ கீ, கீஸ் வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? கீஸ்னா வார்த்தை, வாத்துகள். கீஸ்னா என்னங்கய்யா? வாத்துகள். சிஹெச்இஇ கீண்டா நெய். சங்கீதா, அந்த சங்கீதா அந்த கீக்கு என்ன பண்ணலாம்? ஜிஇஇ பெயர். அடுத்து பாருங்கள், ஜியோட ஐ சேர்ந்தா கீ வார்த்தை இருக்குது, கீ வார்த்தை இருக்குது, கீ வார்த்தை. பகவத் கீதா, பகவத் ஜிஐ என்ன செய்யணும்? கீதா வார்த்தை இருக்குது. பகவத் கீதையை டிக்ஷனரிலே இருக்குது பாருங்கள். பகவத் கீதா, ஜி எப்படி போட்டிருக்கு? கீன்னு படிக்க சொல்லியிருக்கு, கீதா. அடுத்து பாருங்கள், கேவோட இ சேர்ந்தா கீ, கேஇஒய் கீ. கீன்ற என்னது? சாவி. கீ கோல் சாவி துவாரம். கீபோர்டு இசைக்கருவி. கீபோர்டுன்னு என்னங்கய்யா? இசைக்கருவி. அடுத்து கேவோட 2 ஈ சேர்த்தா கீ, கீழ். கேவோட 2 ஈ போட்டு கீ, இல்லுக்கு எல்லு, கீழ்தான் நிதானமாக. அடுத்து கீன், கேஇஇஎன் கீன்டா கூர்மையான. அடுத்து கீப், கீப்னா நிறைவேற்று. கீப்பிங் பாதுகாப்பு. கீப்பிங்னு என்னங்கய்யா? பாதுகாப்பு. அடுத்து கேவோட ஐ சேர்ந்தாலும் கீ உச்சரிப்பு, ஐக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது. இப்போ ஈரான் ஈராக்கு ஐ போடுற பார்த்தீங்களா? அப்போ கேவோட ஐ போட்டாலும் கீ உச்சரிப்பு இருக்குது. இப்போ கீழ்ப்பாக்கத்துக்கு சென்னையில் இருக்குது கீழ்ப்பாக்கம், அந்த கீழ்ப்பாக்கத்துக்கு கீக்கு கே ஐ போடுவாங்க, கீழ்ப்பாக்கம் சென்னை.
டாக்கி, டாக்கி பேசும் படம். KIE ஈக்கு உச்சரிப்பு டாக்கி பேசும் படம். ஃபகீர், FA ஃபா, KA key, இருக்கு ஆர். பகீர்னா ஏழை பக்கிரி. வக்கீல், நம்ம வக்கீல் சொல்கிற பார்த்தீங்களா, இது லாயர். வக்கீல்னா வழக்கறிஞர். வக்கீலுக்கு வாவுக்கு VA, key KI, இல்லுக்கு எல். வக்கீல்னா வழக்கறிஞர். அடுத்து பாருங்க, கியூ எடுத்துக்கிறோம். கியூயூ ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயூவோட ரெண்டு ஈ சேர்த்தா கியூன், அரசி. அந்த ஈ உச்சரிப்பு வரும். ரெண்டு ஈக்கு கியூன், கியூ இ உச்சரிப்பு வரும். கியூன், ஈன், அரசி. அடுத்து கியூயூவோட ஐ சேர்த்தா கியூவிவ், கீவிவ். என்ன போட்டிருக்கு? கீவிவ், ஜாக்கிரதையாக. GUI key, VI we, இவ்வுக்கு VE, ஜாக்கிரதையாக, கீவிவ். அடுத்து சிஹெச் ஒரு இக்கு படிச்சிருக்கோம். சிஹெச்சோட இ போட்டால் கீன்னு படிக்கணும். ஸ்கீம் பார்த்தீங்களா? இசுக்கு எஸ்ஸு, கீக்கு என்ன வருது? சிஹெச்இ, இம்முக்கு எம்மு, ஈக்கு உச்சரிப்பு. ஸ்கீம்னா திட்டம். கீழே நண்டு, சிஹெச்இ கீ, லாவுக்கு எல்ஏ, கீழேனா நண்டு. நண்டு சொல்லலாம், தேல்கால். கீமோதெரப்பி, கீமோதெரப்பி கேன்சர் சிகிச்சை. கீமோதெரப்பி, அந்த கீமோவுக்கு என்ன வருது? சிஹெச்இ கீ, மோவுக்கு எம்ஓ மோ, தேவுக்கு டிஹெச்இ தே, ராவுக்கு ஆர்ஏ, ஃபி, FPHY ஃபி, கீமோதெரப்பி கேன்சர் சிகிச்சை. அப்போ ஆங்கிலத்தில் 8 கீ உச்சரிப்புகள்னு சொன்னேன். எத்தனை உச்சரிப்புங்கய்யா? 8 கீ உச்சரிப்பு. நம்மள்ட்ட இக்கு ஈ கீ, தமிழில் ஒரு கீ தான் உயிர்மெய் எழுத்து. ஆங்கிலத்தில் எத்தனை இருக்குது? 8. 8 கீ உச்சரிப்பு நான் விளக்கியிருக்கேன் புத்தகத்தின் 440ஆம் பக்கத்தில். அடுத்து 441ஆம் பக்கத்தில் பாருங்கள். அந்த அந்த ஈ உச்சரிப்புக்கு கீக்கு அடுத்து கு, இக்கு ஊ கு, இக்கு ஊ கு, கூவில் எத்தனை ஆங்கிலத்தில் கூ இருக்குன்றதை உங்களுக்கு விளக்க போகிறேன். 441ஆம் பக்கத்தில் ஊவுக்கு ஆங்கிலத்தில் 2 இருக்குது சொல்லியிருக்கேன். You double O, கூடுதல் உயிரெழுத்து டபுள் ஓ. ஆங்கிலத்தில் எத்தனை ஊ இருக்குது? You O ஓ. அப்போ எத்தனை இக்கு இருக்குது ஆங்கிலத்தில்? 8. அப்போ 8 இக்கு போய் இந்த யூவோடையும் ஓ ஓவோடையும் சேர்ந்தால் கு ஊ கு உச்சரிப்பு உண்டாகும். ஊ உச்சரிப்பு, ஊ உச்சரிப்பு. 8 இக்கு போய், 8 இக்கு போய் ஆங்கிலத்தில் 8 இக்குகள் எல்லாம் வந்து உண்டாகுன்னு சொல்ல முடியாது. இப்போ எத்தனை இக்கு எத்தனை கூ இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? 5 உச்சரிப்புகள் உண்டுன்னு போட்டிருக்கேன். 441ஆம் பக்கத்தில் பாருங்கள், 5 கூ உச்சரிப்புகள் இருக்குது.
கா உச்சரிப்பெல்லாம் 19 வந்துச்சு. கா ஆங்கிலத்தில் 15 இருக்குன்னு சொன்னேன். கீ வந்து 15 வந்துச்சு. கீ வந்து எத்தனை சொன்னேன்? 8 சொல்லியிருக்கேன். 8 கீ உச்சரிப்புகள். இப்போ 441ஆம் பக்கத்தில் எத்தனை கூ உச்சரிப்பு இருக்குது? 5 இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை இருக்குது? இக்கு ஊ கு தமிழில் 1, ஆங்கிலத்தில் எத்தனை? 5 தான் இருக்குது. பாருங்கள், சி எடுத்துக்கிறோம். சி, சிக்கு ஒரு இக்கு இருக்குல்ல, சியோட யூ சேர்த்தா கூ வரணும். குக்கு பாருங்களேன், குக்குண்டா குயில், குக்கு குயில். குஷன், சியு கூ வருதுங்க. சன், SHION, 11 Sun சொன்னேன். குஷன், குஷன்டா மெத்த. இன்குபேட்டர், இன்குபேட்டர், அந்த கூவுக்கு சியு வருதுங்க. இன்குபேட்டர்ண்டா உங்களுக்கு தெரியும், குஞ்சு பொரிக்கும் பெட்டி, முட்டையை வச்சு குஞ்சு பொரிப்பாங்க. இன்குபேட்டர், இன்குபேட்டர்ண்டா இந்த ஆஸ்பத்திரியில் வச்சுருப்பாங்க, பிள்ளைகளை உள்ளே வச்சுருப்பாங்க, பிறந்த பிள்ளைகளை. இன்குபேட்டர் அது உஷ்ணமாக இருக்கும் உள்ளே. இன்குபேட்டர். அப்போ சியோட யூ சேர்த்தா கூ. அடுத்து ரெண்டாவது கூ பாருங்கள், சியோட 2 ஓ சேர்த்தாலும் கூ. ஏண்டா ஊவுக்கு யூவும் போடலாம், 2 ஓவும் போடலாம் சொல்லிக்கல. 2 ஆங்கில உயிரெழுத்து யூ, கூடுதல் உயிரெழுத்து 2 ஓ வரும். அப்போ சியோட 2 ஓ போட்டாலும் கூ வார்த்தை. குக்கு, சமையல் வரும் பார்த்தீங்களா, குக்கு, சிஓஓ கு, இக்குக்கு கே, குக்குண்டா சமையல். குக்கர் சமையல் பாத்திரம். குக்கி, குக்கி ரொட்டி. அடுத்து ஜிக்கு பூர்வம் ஜி ஒரு இக்கு இருக்குல்ல, ஜியோட யூ சேர்த்தா கூ வரணும். தெலுங்கு, அந்த கூவுக்கு என்ன வருதுங்க? ஜி வருதுங்க. தெலுங்கு, தெலுங்கு மொழி. குவா வ பாருங்கள், கூ சியு கூ, ஏவுக்கு ஆ, வாவுக்கு வே, குவாவோட கொய்யாப்பழம். குரு, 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 கூ, கூவுக்கு ஜியு, ரூவுக்கு ஆரியு, குருண்டா ஆசான். குருத்வாரா சீக்கியர் கோயில், குருத்வாரா சீக்கியர் கோயில். அடுத்து ஜியோட 2 ஓ போட்டாலும் கூ வரணும். கூ, GOOD good, நல்ல. குட்ஸு, அதோட எஸ் சேர்த்தோம்னா குட்ஸுண்டா பொருட்கள். குட்வில் நல்லெண்ணம். குட் பை போய் வருகிறேன். குட் பை, குட் பை சொல்கிற பார்த்தீங்களா, போய் வருகிறேன். அப்போ ஜியோட ஓஓ போட்டாலும் கூ உண்டு. அடுத்து கேவோட யூ போட்டால் கூ உண்டு. குங்பு, குங்பு, கேயு கூ, இங்குக்கு என்னது? என்ஜி, இங்குக்கு என் வரும், என்ஜி வரும் சொன்னேன். பூ எஃப்யூ, குங்கு பூண்டா சீன கராத்தே. குற்றாலம், குற்றாலம் அருவி, கூவுக்கு என்ன வரும்? கேயு. மன்னார்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது மன்னார்குடி, கூ கூ கூ. குமுளி கேரளாவில் இருக்குது. குமுளி கேரளா, தமிழ்நாடு பார்டர் கேரளா, குமுளி. அப்போ கூவுக்கு என்ன வரும்? கேயு. பேர் கூட குமார், குமரேசன், கேயு கூ. பார்த்தீங்களா? அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை கூ வருது? 5 கூ உச்சரிப்புகள். எத்தனை கூங்க?
CU, COO, GU, GOO, KU. எத்தனை உச்சரிப்பு இருக்குது? 5 கு உச்சரிப்புகள் உண்டு என்று விளக்கியிருக்கேன். 441ஆம் பக்கத்தில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் 8 கீ உச்சரிப்புகள் உண்டு என்று விளக்கியிருக்கேன். 5 கு உச்சரிப்புகள் ஆங்கிலத்தில் இருக்குது. நம்ம தமிழ்லாம் ஒரு ஒரு உயிர்மெழுத்துதே, கூ ஒன்றுதே, கீ ஒன்றுதே. அதனால் இந்த உச்சரிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் உங்களுக்கு அந்த உயிரெழுத்து, ஆங்கில உயிரெழுத்து, ஆங்கில மெய்யெழுத்து சேர்ந்து எப்படி தமிழ் உயிர்மெழுத்து போல் உண்டாகுது என்பதை இப்போ நான் விளக்கி கொண்டு வருகிறேன். நீங்கள் பார்த்து பயன்படுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் சொல்லுங்கள். இது இந்த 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 புத்தகத்தின் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகத்தை வாங்கி இரண்டாம் பாகம் வாங்கி நீங்கள் பயன்பட்டு எல்லாரும் கண்டிப்பாக ஆங்கிலத்தை தமிழ் போல் வாசிக்கலாம். எந்த வார்த்தையும் படிக்கலாம், எந்த வார்த்தையும் படிக்கலாம் என்பதை உங்களுக்கு கூறி என்னுடைய இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.